Om Sairam. Sri Sachidananda Samartha Sadguru Sainath Maharaj Ki Jai. Jai Jai Swami Samartha, Jai Jai Swami Samartha, Jai Jai Swami Samartha. Gopuram T V நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். நம்ம ரொம்ப அற்புதமான அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் சக்கரவர்த்தியான ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடைய லீலாமிர்தங்களை பற்றி பார்த்துட்டுருக்கோம். அதில் சுவாமி சமர்த்தர் வந்து எந்த விதமான பேதங்களும் இல்லாமல், ஜாதி மத பேதங்கள், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த அற்பமான இந்த ஸ்டேட்டஸ், அந்த மாதிரி எந்த விதமான வித்தியாசங்களும் பார்க்காம எல்லாருக்கும் அருள் புரிஞ்சுட்டு எல்லாரையும் சந்தோஷப்படுத்திட்டு அவரவர்களுடைய தேவைகளுக்கு தகுந்த மாதிரி அவர்களுக்கு வழி நடத்திட்டு இருக்கார் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அதில் வந்து மாலோஜிராவ் நம்ம சொன்னோம். அவர் வந்து அக்கல்கோட்டுக்கு மகாராஜா இருந்தால் கூட சுவாமிக்கிட்ட எவ்வளோ தூரம் பக்தியோட வினயத்தோட ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வந்து தூரத்துலேயே அவரை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னால் தன்னுடைய செருப்பெல்லாம் கழட்டிட்டு வந்து ரொம்ப பக்தியாக வினயத்தோடு அவரை வந்து நமஸ்காரம் பண்ணுறாருலாம் பார்த்தோம். அந்த மாலோஜிராவுக்கும் சுவாமி மேலே அப்படி ஒரு அன்பு, சுவாமியும் அந்த மாலோஜிராவுக்கு அவ்வளோ அதிசயங்கள் அற்புதங்கள் பண்ணி கொடுத்துருக்கார். நம்ம ஏற்கனவே அவருடைய விளையாட்டுகள் எல்லாமே பார்த்துருக்கோம். சுவாமி வந்து அவருக்கு சூக்ஷ்மமாக காமிச்சு கொடுத்துருக்கார். அவர் பாம்பே போகும்போது அந்த கவர்னர் வரும்போது அவர் எப்படி ட்ரீட் பண்ணுவார் பாம்பேயில் அந்த கவர்னர் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி அவருக்கு ஏற்கனவே முன்னாலே காமிச்சு கொடுத்துருக்காருலாம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த மா மாலோஜிராவ் வந்து மனசில் ஒரு விருப்பம் வச்சுட்டுருக்கார் சுவாமிக்கிட்ட, எப்படியாவது நமக்கு ஒரு பையன் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மகாராஜா இல்லையா, அவருடைய சமஸ்தானத்துக்கு வாரிசு இருந்தால் தான் அந்த வாரிசு தொடரும், அந்த ஆட்சி தொடரும், அந்த மாதிரி எல்லாமே தொடர்ச்சியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு தாப்பமாக மனசில் வச்சுட்டுருக்கார். வச்சுட்டு இருக்கும்போது சுவாமியுடைய பரிபூர்ண அனுகிரகத்தினால மாலோஜிராவுடைய ஒய்ஃப் வந்து கர்ப்பமாறா. முதல்ல கர்ப்பமானவுடனே சுவாமிக்கு வந்து எல்லா விஷயங்களும் தெரியும். அதனால் அங்கே இருக்கிற ஜனங்கள்லாம் என்ன பண்ணுறா, ஆஹா நம்ம மகாராஜோட ஒய்ஃப் கர்ப்பமாக இருக்காளேன்னு சொல்லிட்டு சந்தோஷத்தோடு போய் மகாராஜுக்கு என்ன குழந்தை பிறக்க போகிறது, மகாராஜுக்கு என்ன குழந்தை பிறக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுவாமி சமர்த்தரை போய் கேட்குறா. சுவாமி சமர்த்தர் எப்போவுமே டைரெக்டாக எதுக்கும் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டார், சூக்ஷ்மமாக தான் சொல்லுவார். அவர் உடனே அந்த அரண்மனையில் இருக்கக்கூடிய ஒரு சேவகனை கூப்பிட்டு போய் வளையல் எடுத்துன்னு வா அப்படின்றார். வளையல் எடுத்துன்னு வான்னு சொல்லி கையில் வச்சுன்னு வளையலை வச்சுன்னு விளையாடிட்டு இருக்கார். இவங்க கேட்ட கேள்விக்கும் அவருடைய பதிலுக்கும் இந்த மாதிரி சைகையில் தான் சமிக்ஞைகளில் தான் கிடைக்கும் பதில். உடனே பார்த்தீங்கன்னாக்கா அந்த மகாராணிக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. ஏன்னா பெண்கள் தான் வளையல்லாம் அணிவா இல்லையா, அதனால் அது ஃபஸ்ட்டு கர்ப்பம் ஆகிடுது. அது ஆகி ரெண்டாவது அதே மாதிரி மகாராஜோட ஒய்ஃபு கர்ப்பமாகறா. அப்பவும் ஜனங்களுக்கு உடனே சுவாமி முதல்லயே சூக்ஷ்மமாக காமிச்சிருக்காரு, அதனால் சுவாமி சொல்கிறது தான் நடக்கும் அப்படின்னு ஒரு பரிபூர்ண நம்பிக்கையோடு வந்து சுவாமி கிட்ட திரும்ப ரொம்ப ஆர்வத்தோட சுவாமி இந்த குழந்தை என்ன குழந்தையாக இருக்கும், இந்த குழந்தை என்ன குழந்தையாக இருக்கும்போது சுவாமி கட கடன்னு எழுந்து ஓடி போய் நேராக அவங்க வீட்டு சமையக்கட்டில் போய் உட்காந்துன்றார். இது ஒரு அடுத்த விதமான சமிக்ஞை. சமையல்லாம் யார் பண்ணுவோம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி ரெண்டாவதும் அவருக்கு வந்து பொன் குழந்தையாக தான் பிறக்கிறது. இருந்தாலும் விடாமல் நம்பிக்கையோட மகாராஜ் வந்து சுவாமி மேலே எந்த விதமான ஒரு ஏமாற்றமும் இல்லாமல் பக்தி பண்ணிட்டு இருக்கார். அதனால் அடுத்தாப்புல அவர் மூணாவது தரமாக அவர் கர்ப்பமாகும்போது சுவாமிகிட்ட இதே மாதிரி அவள்லாம் வந்து கேட்கும்போது சுவாமி உடனே என்ன பண்ணுறார், தன்னுடைய தொடையை தட்டி கைகள்லாம் தட்டிண்டு துப்பாக்கி எடுத்து சுடுற மாதிரி அப்படி வச்சுட்டு ம் தாக்கு அப்படின்றார். உடனே இவங்கெல்லாம் ஆச்சரியப்பட்டு போய்ட்றாங்க. சரி இப்படி இருந்ததுன்னா நிச்சயமாக பையனாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கரெக்டாக அதே மாதிரி ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. சுவாமிக்கு வாரிசாக, மகாராஜோடைய வாரிசாக ஒரு ஆண் குழந்தை பிறந்து அவர் மகாராஜ் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இப்படி வந்து அக்கல்கோட்டில் இருந்த அந்த மகாராஜுக்கு சுவாமி ரொம்ப பர்சனலாக இருந்து அனுகிரகங்கள்லாம் பண்ணி அவரை சந்தோஷப்படுத்திட்டு ஆச்சரியப்படுத்தின்னு இருக்கார். இந்த மாதிரி நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சுவாமி வந்து நம்ம ஏற்கனவே தெரியும் சோழப்பா வீட்டில் வந்து தான் தங்கிட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சோழப்பா வந்து மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு டிவோட்டி. அவர் வந்து சோழப்பாவுடைய அப்பா அம்மாவுக்கு ரெண்டு குழந்தைகள். அதில் சோழப்பா ஒரு முதல் பையன், அவருக்கு அடுத்தாப்புல ரெண்டாவது ஒரு பையன் உண்டு. இந்த சோழப்பாக்கும் அதே மாதிரி ரெண்டு ஆண் குழந்தைகள். இந்த ஆண் குழந்தைகளில் வந்து முதல் பையனுக்கு பேர் கிருஷ்ணப்பான்னு பேர், ரெண்டாவது பையன் பேர் அப்பா அப்படின்னு பேர். இந்த கிருஷ்ணப்பா மேலேயும் சுவாமிக்கு ரொம்ப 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 சந்தோஷமான ஒரு வாத்சல்யம். ரெண்டு குழந்தைகளுமே சோழப்பா மாதிரியே சுவாமிகிட்ட ரொம்ப பக்தியோட ரொம்ப சுவாமிக்கு சேவைகள்லாம் பண்ணிட்டு சுவாமியோட ரொம்ப இணக்கமாக இருக்கக்கூடிய குழந்தைகள். அதனால் சுவாமிக்கும் சோழப்பா மாதிரியே அவர் பையன் கிருஷ்ணப்பா மேலேயும் ஒரு ஸ்பெஷல் ஒரு வாத்சல்யம். அந்த கிருஷ்ணப்பாவை அவர் எப்போவுமே நீல்கண்ட் நீல்கண்ட் அப்படின்னு தான் கூப்பிடுவார். சுவாமி வச்ச பேர் அந்த கிருஷ்ணப்பாவுக்கு நீல்கண்ட். அதனால் அவர் நீல்கண்ட் நீல்கண்ட்னு கூப்பிடுவார். நீலகண்டன்னு சொல்கிறோம் இல்லையா தமிழில், அதை நீல்கண்ட் அப்படின்னு கூப்பிடுவார். அந்த கிருஷ்ணப்பாவுக்கு சின்ன வயசில் ஒரு விபரீதமான ஒரு ஒரு வியாதி வந்து ரொம்ப கஷ்டப்படுறான். திடீர்னு ஒரு நாள் அப்படியே மயக்கமாகி விழுந்துடுறான். மயக்கமாகி விழுந்துட்டான்னாக்கா எந்த விதமான அசைவும் இல்லை, பேச்சு மூச்சு இல்லை. உடனே அவங்க எல்லாம் சுற்றி வர இருக்கிறவெல்லாம் புரிஞ்சுட்டு, சரி அவன் போயிட்டான், உயிரை விட்டுட்டான் போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கதறி அழ ஆரம்பிச்சிடறாங்க. கதறி அழ ஆரம்பித்தோடனே சுவாமி அங்கே உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு அங்கேருந்து வேக வேகமாக எழுந்து வர்றார். எழுந்து வந்து, எதுக்கு இந்த மாதிரியெல்லாம் அழறீங்க, அவனுக்கு கல்யாணமே ஆக போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வாத்சல்யத்தோட நீல்கண்ட் நீல்கண்ட் அப்படின்னு கூப்பிட்றாரு. அப்படி கூப்பிட்ட உடனேயே அவன் கண்ணெல்லாம் முழிச்சுட்டு எழுந்து உட்காந்துன்றான். அதை பார்த்தோன்னே எல்லாருக்கும் பயங்கர ஆச்சரியமாக போய்டுது. இப்படி தான் சுவாமி வந்து போன உயிரை கூட பிடிச்சின்னு வந்து திருப்பி கொடுத்து அவளுடைய வாழ்நாட்களை நீட்டி கொடுப்பார். இது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் ரெண்டு மூணு இடங்களில் கூட. அந்த ஒரு வயசான கிழவி கூட தன்னுடைய பையன் செத்து போயிட்டான்னு நினைக்கும் போது அவ வந்து ஆசீர்வாதம் பண்ணுறதுலாம் நம்ம பார்த்துருக்கோம் ப்ரீவியஸ் எபிசோடில். அந்த மாதிரி கிருஷ்ணப்பாவை ஆசீர்வாதம் பண்ணோன்னா கிருஷ்ணப்பா ரொம்ப சந்தோஷத்தோட தான் எழுந்து சுவாமி நமஸ்காரம் பண்ணி எல்லோரும் பரம சந்தோஷப்பட்டு ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தான்னு சொல்லி சத்தம் போடுறார். அப்படி இருக்கும்போது இந்த கிருஷ்ணப்பா வந்து சோழப்பாவுக்கு உதவியாக இருக்கார். சோழப்பா வந்து எப்போவுமே ஏதோ பிஸியாக இருந்துட்டுருப்பார். அதனால் சோழப்பாவுக்கு தேவையான உதவிகள்லாம் கிருஷ்ணப்பா பண்ணிட்டு சுவாமிக்கு சேவைகள்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது, உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மகாராஜ் சமஸ்தானத்திலேருந்து இவருடைய செலவுக்காக சோழப்பாவுக்கு வந்து அவள் ஒரு தொகையை கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதை மாதம் மாதம் போய் வாங்கிட்டு வர்றதுக்காக கிருஷ்ணப்பா என்ன பண்ணுறார், அங்கேருந்து போகிறார். போய் அங்கே இருக்கிற மகாராஜ்கிட்ட வேலை பார்க்குற ஒரு ராய் பகதூர் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போய் வாங்குறதுக்காக போகிறார். போனோடனே அவர் ராய் பகதூர் அவருக்கு பணத்தை கொடுத்துட்டு அந்த புக்கை எடுத்து கொடுத்து இதில் கையெழுத்து போட சொல்கிறார். இவர் வந்து கிருஷ்ணப்பா கொஞ்சம் நடுங்கிட்டே கையெழுத்து போடும்போது அவரை பார்த்தோன்னா கேலியும் கிண்டலும் வேறு இருக்குது அந்த ராய்க்கு. பார்வின்னு பேர் அவளுக்கு. அவ உடனே, ஓ ரொம்ப பிரமாதமாக இருக்கே, ரொம்ப புத்திசாலியான பையனாக இருக்கே, நீ கையெழுத்து போடுறதுக்கே இவ்வளோ நடுக்கமாக இருக்கே உனக்கு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணோடனே சுவாமிக்கு பயங்கர கோபம் வந்துடுது. ஏன்னா சுவாமிக்கு கிருஷ்ணப்பா மேலே ஒரு தனியான ஒரு அன்பு இருக்குது அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். உடனே ரொம்ப கடுப்பாகி வர உடனே அந்த பார்வியை பார்த்து, டேய் அவ்வளோ திமிராடா உனக்கு, எண்ணெய் விற்று வயிற்ற கழுவின்னு இருக்க நீ, நீ இவனை பார்த்து இவ்வளோ கேலி பண்ணுறியா, அவனுக்கு எவ்வளோ பெரிய அனுகிரகம்லாம் இருக்குது தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறார். சத்தம் போட்டோன்னா அவர் கொஞ்சம் நடுங்கி போடுறார். ஏன்னா சுவாமி சொன்னது எவ்வளோ உண்மை. ஏன்னா சுவாமியுடைய அத்தியந்த பக்தனாக இருந்து அவருடைய ஸ்பெஷல் வாத்சல்யத்தை வந்து கிருஷ்ணப்பா கிட்ட காமிக்கிறாருனாக்க நிச்சயமாகவே அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கணும். அதனால் சோழப்பா கூட சில சமயம் என்ன பண்ணுவார், காசு மேலே மனசை வச்சுட்டு சுவாமியை கவனிக்கிறதுல கூட கொஞ்சம் குறைகள்லாம் இருக்கும்.
அந்த மாதிரி நேரங்களில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சுவாமி வந்து ஸ்பெஷல் கன்செஷன்லாம் எதுவும் கொடுக்க மாட்டார். சோழப்பாக்கு சோழப்பா வந்து சத்தம் போடுவார், என்னடா நினச்சிட்டு இருக்க நீ, என்னை வச்சு வயிற்று கழுவின்னு இருக்க, உனக்கு இவ்வளோ திமிரா அப்படின்னு சொல்லி அவரே திட்டிடுவார் அவர். அந்த மாதிரி சுவாமியுடைய மனோநிலை எப்போவுமே பார்த்தீங்கன்னாக்கா யாரை எந்தெந்த இடத்துல வச்சுக்கணும், எப்படி கரெக்ட் பண்ணுங்கிறதெல்லாம் சுவாமிக்கு தெரியும். அது மாதிரி வச்சு சுவாமி அந்த கிருஷ்ணப்பாவை அனுகிரகம் பண்ணிட்டு இருப்பார். அப்படி அனுகிரகம் பண்ணும்போது கிருஷ்ணப்பாவுக்கும் சுவாமி மேலே நல்லா வாத்சல்யம் இருக்குது. சுவாமி சொல்கிறபடியெல்லாம் கேட்டுண்டு சுவாமிக்கு சேவைகள் பண்ணிட்டு கிருஷ்ணப்பாவும் இருக்கார். இதுதான் சோழப்பாவுடைய ஃபேமிலி மேலேயே சுவாமிக்கு ஒரு தனி வாத்சல்யம். அதனால தான் சோழப்பா வீட்டில் அவ்வளோ நாள் தங்கினார். அவர் வந்து இத்தனைக்கும் இந்த சோழப்பா வந்து தன்னுடைய கடைசி காலத்தில் அவர் உயிர் போக போகிறது அந்த டயத்தில் கூட சுவாமி வந்து பக்கத்தில் இருந்து அவருக்கு எதுவுமே பண்ண அனுகிரகம் பண்ணல. எங்கேயோ தள்ளி தூரத்தில் இருக்கார், அவருக்கு தெரியாத சோழப்பா சாக போகிறாருன்னு. ஆனால் ஜனங்கள்லாம் போய் அவரை கெஞ்சி கூத்தாடி, சுவாமி உங்கள் பாத தீர்த்தத்தையாவது கொடுங்கோ, அவருக்கு வா கடைசி நேரத்தில் அவருக்கு வாயில விடணும்னு சொல்லி கெஞ்சி தான் அவருடைய பாத தீர்த்தத்தை வாங்கிட்டு வந்து சோழப்பாவுடைய வாயில ஊற்றுறாங்க. அந்த மாதிரி சுவாமி வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார், அதே நேரத்தில் பக்த வாத்சல்யத்தோடு இருப்பார். அதுதான் சுவாமியுடைய ஸ்பெஷாலிட்டி. சுவாமியுடைய மனோநிலை எப்போவுமே பார்த்தீங்கன்னாக்க யாராலையும் எதுவுமே ஜட்ஜ் பண்ண முடியாது. ஆனால் பக்த வாத்சல்யத்தை எந்த விதமான இதுவும் இல்லாமல் குறையும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக இருக்கக்கூடியவா, ரொம்ப உண்மையிலேயே அன்பாக இருக்கக்கூடியவா வாழெல்லாம் பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்தவர் சுவாமி காமிப்பார். இப்படி அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜருடைய லீலாமிர்தங்களை பேசிகிட்டே இருக்கலாம். பேசிகிட்டே இருந்தோம்னா எவ்வளோ நாட்கள் ஆகும்னு நமக்கு தெரியாது. நமக்கு கிடச்சிருக்கிற லீலாமிர்தங்களே நம்ம இவ்வளோ தூரம் இவ்வளோ எபிசோட் நம்மளால் பேச முடியுதுன்னா, சுவாமி பண்ணியிருக்கிற லீலாமிர்தங்கள் ஃபுல்லாக கிடச்சிதுன்னா அது சொல்கிறதுக்கு எனக்கு வயசு பத்தமான்னு தெரியாது, கேட்குறதுக்கு உங்களுக்கு வயசு பத்தமான்னு தெரியாது. அப்படி ஒரு அற்புதமான இந்த அக்கல்கோட் சுவாமி சமர்த்த மகாராஜ் லீலாமிர்தத்தை அவருடைய சங்கல்பத்தினால மட்டுமே நம்ம கேட்டுருக்கோம். இதை அடுத்த வாரமும் தொடர்ந்து கேட்போம். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.